எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இன்று நாம் பார்ப்பது gst சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டி கடந்த எட்டு ஆண்டுகளாக சென்று வந்த பயணங்கள் முடிவதில்லை என்ற வகையில் தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதிக அனுபவங்களை இந்த gst சட்டம் தெரிந்து கொள்ள சென்று வந்த பயணங்கள் தான் மிகப்பெரிய காரணமாகவும் ஒரு உத்வேகத்தையும் கொடுத்தது. ஏனென்றால் அங்கு கிடைத்த அனுபவங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். gst updates தெரிந்து கொள்ள வேண்டி சிறப்பான பயணங்கள், மறக்க முடியாத பயணங்கள் ஒரு சிலவற்றை இந்த காணொலி மூலம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், gst வந்த புதில் புதிது புதிதாக விஷயங்கள் சொல்லும்போது அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆவலில் அதிக பயணங்கள் சென்று வந்தது தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தான். காரணம், எங்கள் மாவட்டத்தில் அந்த Federation of Tax Practitioner Association அதிகமாக ஒரு மாதத்திற்கு ஒரு கூட்டம் என்ற வகையில் தான் அவர்கள் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். தொடர்ச்சியாக சென்று வந்தேன். அதன் பிறகு அதிக மறக்க முடியாத ஒரு கூட்டம் என்பது தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக ஏற்படுத்த ஏற்படுத்திய கூட்டம் என்டிசி நேஷனல் டாக்ஸ் கான்ஃபரன்ஸ் தேசிய வரி மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெற்றது. ஏற்காடு, சேலம் மாவட்டத்தில் ஏற்காடில் தமிழ்நாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்தும் அனைத்து வரி ஆலோசகர்கள் gstpகள் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டம் மிகச் சிறப்பாக பொதுக்குழு கூட்டமாகவும் செயற்குழு கூட்டமாகவும் அரசாங்கத்திற்கு வரி ஆலோசகர்களுடைய கோரிக்கைகள் மற்றும் gst portal, gst சட்டத்தில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏஎஃப்டிபிஇ என்று சொல்லப்படுகின்ற All India Federation of Tax Practitioner ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சிறப்பு கூட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் அது மிக மறக்க முடியாத கூட்டம். அதனைத் தொடர்ந்து அடுத்த என்டிசி மீட்டிங்காக நேஷனல் டாக்ஸ் கான்ஃபரன்ஸ் தேசிய வரி மாநாடு ஈரோடு ஒரு நாள் கூட்டம் மற்றும் தற்போது கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற பாண்டிச்சேரி வரி மாநாடு கூட்டம் மறக்க முடியாதவை. அந்த வகையில் அடுத்து கரூர் gst updates கூட்டம் மற்றும் திருச்சியில் நடைபெற்ற gst கூட்டம், மயிலாடுதுறையில் நடைபெற்ற gst கூட்டம், குறிப்பாக சென்னையில் இதற்காக பாட்கா அசோசியேஷன் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வந்தேன். அதன் பிறகு gstp எக்ஸாமினேஷனுக்காக திருவனந்தபுரத்தில் சிறப்பு ஒரு நாள் கூட்டம் பயிற்சி பட்டறை சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். கர்நாடகாவிலிருந்து வந்தார்கள். அவர்கள் மிகச் சிறப்பாக செய்தார்கள். அதனுடைய தொடர்ந்து gst examination pass செய்வதற்கும் வழிவகுத்தது. தேர்ச்சி பெறவும் அந்த கூட்டம் மிகவும் உறுதுணையாக இருந்தது. பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பயணங்கள் முடிவிலே தொடரும். மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பட்டுக்கோட்டை R Ramesh GST practitioner. மேலும் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.